எதுக்கெடுத்தாலும் ஒரு ஆப்பத்தாளுக்கு பிறந்திருந்தா, நல்ல ஆண்மகனாக இருந்தால் இவரைத்தான் கேள்வி கேட்க வேண்டியா இருக்குது. அந்த கேள்வி அவருக்கே திருப்பி கேட்க வேண்டியா இருக்குது. அந்த மாதிரி ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, இஸ்லாமியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் சண்டை மூட்டி விடக்கூடிய ஒரு வேலையை இவர் என்ன செய்கிறாருனாக்கா, கழுவுற மீனில் நழுவுற மீன், வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதுல இவர் மாதிரி இன்ஜெக்ஷன் குத்துறதுல டாக்டர் யாருனாலே முடியாது. அந்த அளவுக்கு சீமான் செய்யக்கூடிய செயல்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கிறது. அப்போ பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராக என்ன செய்கிறார் அப்படின்னா, திருப்பி விடக்கூடிய ஒரு வேலையை சீமான் செய்கிறார். அதுக்கு சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய வகையில் விவாதத்துக்கு தயாரா தயாரா தயாரான்னு கேட்குறாரு.
தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன். தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன்.
பற்றி அக்குவர் ஆணிவாராக நம்மிடத்துல தகவல்கள் இருக்குது. அவனுடைய எல்லா வாதங்களுக்கும் எந்த குரூப் நீங்கள் விவாதத்துக்கு அழைச்சாலும் நீங்கள் என்னையும் நீங்கள் துணைக்கு அழைச்சிக்கிறலாம். ஒழிக்கப்பட வேண்டிய பிஜேபியை விட ஒழிக்கப்பட வேண்டிய மோசமான ஒரு சாத்தான் யார்? இந்த சைமன்கிறவன் தான். அதனால் அவனை ஒழிச்சு கட்டுறதுக்காக வேண்டி, சித்தாந்த ரீதியாக ஒழிச்சு கட்டுவதற்காக வேண்டி யார் முன் வந்து நாங்கள் கூப்பிட்டோம் வரமாட்டேன்ட்டான். நீங்கள் கூப்பிட்டு வருவானே ஆனால் அதில் நானும் ஒருவனாக கூட என்ன செய்வேன், நீங்கள் விரும்பினால் வந்து அந்த விவாதத்தை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு பக்கபலமாக நின்று எதிர்கொள்ள தயாராக நீங்கள் முடிஞ்சால் நீங்களே பாருங்கள். தேவைப்பட்டுச்சு நீங்கள் அழைத்தீர்கள் என்று சொன்னால் நான் ஒரு பயப்படாது, விவாதம் பண்ணுவதற்கு தயங்கக்கூடாது. அந்த அளவுக்கு விவாதத்தில் வெல்ற அளவுக்குலாம் ஒரு சிந்தனையாளரோ ஆய்வாளனோ ஒரு புத்திசாலியே கிடையாது. அதை விளைவிக்கிறேன்னு.
பிஜே அவர்கள், மார்க்கறிஞர் பிஜே அவர்கள் அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி அக்குவேர் ஆணிவாராக உரித்து தொங்க போடக்கூடிய வேலையை, சீமானை உரித்து தொங்க போடக்கூடிய ஒரு வேலையை அவங்களுடைய ஆன்லைன் பிஜே டாட் காமில் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அந்த விஷயத்தை ஜீவா டுடே சேனல் அவங்க பார்த்துட்டு ஏற்கனவே அவரை நேர்காணலாம் எடுத்திருக்கிறாங்க. பார்த்துட்டு ஜீவா என்ன பண்ணுறாருன்னா, கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கிறாரு. அதில் வந்து வீடியோவை போட்டு கிளிப்பிங்கை போட்டு காட்டி போட்டு காட்டி சீமானுடைய முரண்பாடுகளை முரண்பாட்டினுடைய மொத்த உருவமாக முரண்பாட்டு மூட்டை நீ அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சிவாஜி பாடத்தில் பாடின மாதிரி முரண்பாட்டினுடைய மொத்த மூட்டையே இவர் தான். அந்த அளவிற்கு சீமான் செய்யக்கூடிய அந்த சொல்லக்கூடிய பொய் புரட்டு மாற்றி பேசுகிறது, திருச்சி பேசுகிறது, ஒன்று சொல்லிட்டு இல்லைன்னு பச்சையாக பேசுகிறது, அந்த விஷயங்களெல்லாம் அக்குவேர் அணிவராக போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்திருக்கிறாரு. இந்த விஷயம் வந்து வைரலாக பரவ பிறகு பல சேனல்களில் இது சார்ந்த பேட்டிகள்லாம் எடுக்கிறாங்க, இது சார்ந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இதில் வந்து பெரியார் முன்னாடி என்ன சொன்னார், இஸ்லாத்தை பற்றி பின்னாடி என்ன சொன்னார், அதெல்லாம் பிஜே அவர்கள் அவங்களுடைய வீடியோவில் பேசியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இவர் விவாதத்துக்கு தயார் தயார்னார்ல பிஜே அவர்கள் பொ பொதுவாகவே பிஜே அவருடைய விவாதங்கள் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட விவாதங்கள் எனக்கு தெரிஞ்சு கூடுதலாக பண்ணியிருக்கலாம். நான் ஆதி காலத்துலேருந்து அந்த வீடியோக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா விவாதங்களில் வாதங்களை எடுத்து எடுத்து திறமையாக வைப்பதில்லை. ஏன்னா இப்போ சீமான் விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்கிறார், ஏற்கனவே ஒரு முறை கூப்பிட்டு சீமான் நம்மளுக்குள்ளே என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உலகத்தில் ஒரு வேதம் ஒரு மதை மறை வந்து அது திருக்குறள் தான், இல்லை திருமறை குரான் தான் சொல்லி சவால் விட்டு அது நமக்கு தெரியும். அப்போ வந்து அவர் வந்து பின்வாங்கி பேக் அடித்த விஷயங்களும் தெரியும். இப்போ வந்து என்னென்னா, முஸ்லீம்களை வந்து தரக்குறைவாக பேசிட்டாரு, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை தூக்கி பிடிச்சி பிஜேபியை தூக்கி பிடிச்சி பேசுறாரு, அந்த அளவிற்கு மோசமாக போய்விட்டார். அப்போ பெரியாரை வந்து மட்டப்படுத்தி பிஜேபியை தூக்கி பிடிச்சி பேசக்கூடிய, அதுவும் ரங்கராஜ் பாண்டே எச் ராஜா மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு நீதிமன்றமே நீங்கள் மனநலம் காப்பாற்றல இவரை காட்டணும்னு சொன்ன அந்த நீதிமன்றமே சொல்லுது. அவரை வந்து ஒரு அறிஞர் மாதிரியும் ஒப்பிட்டு பேசக்கூடிய அளவிற்கு சீமானுடைய ரங்கராஜ் பாண்டே அறிவாளி மாதிரியும் இவர் அறிஞர் மாதிரியும் என்ன பிஜேபிக்காரவங்களை அறிஞர் மாதிரியும் ஒப்பிட்டு பேசக்கூடிய அளவிற்கு படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு வடிவேல் காமெடியில் இருபத்தி மூணாம் பிகேசியில் சொல்கிற மாதிரி இப்படியா படுத்து தரையிணக்கக்கூடிய அளவிற்கு பாஜகவுடைய அடிவருடியாக மாறிப்போவது. ஏற்கனவே ஒரு டவுட்ஃபுல் சிட்டிசன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ டவுட்டு கிளியர் ஆயிடுச்சு. அந்த அளவிற்கு இவருடைய வீடியோ கிளிப்பிங் முன்னாடி பின்னாடியும் கிறுக்கு பிடிப்பதற்கு முன் கிமு கிபின்னு சொல்லுவாங்களே, கிறுக்கு பிடிப்பதற்கு முன் கிறுக்கு பிடிப்பதற்கு பின் இப்படி இருக்கலாம். ஆனால் தெளிவாக தெளிவாக பதிலை சொல்லிட்டு இருக்கா பெரியாரை பற்றி தெளிவாக இது இப்படித்தான், இதனால தான் பெரியார் இந்த விஷயத்தை சொன்னார், இந்த விஷயத்தை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இந்த அளவிற்கு அது அப்படியே மாற்றி தோசைக்கல்ல தோசையை புரட்டி போடுற மாதிரி அப்படியே மாற்றி பேசக்கூடிய வேலையை இவர் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் பிஜே அவர்கள் தோலுரித்து காட்டியிருக்கிறாங்க, விவாதத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்கை நம்ம போடுறோம், நீங்கள் பாருங்கள். இதுதான் இவருடைய நிலைமையாக இருக்கிறது. அதாவது பூனைக்குட்டி வெளியில் வந்துட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சீமான் வந்து ஒட்டுமொத்தமாக திராவிடர்களை திமுகவை எதிர்க்கிறோம். எந்த கட்சி எரியிற கொள்ளியில் எந்த கொள்ளி நல்ல கொள்ளின்னு தான் இஸ்லாமியர்கள் பார்ப்பாங்க. எவங்களுக்கு நம்ம தூக்கி பிடிச்சி செம்பு தூக்கி நம்ம வரலை. எந்த கட்சியும் தெளிவான கட்சி கிடையாது. அரசியல்னாலே அது சாக்கடை தான். அதில் வந்து இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த இப்போ சீமான் சொல்கிறார்ல, இவர் சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தம் பிஜேபியினுடைய சித்தாந்தம் என்பது ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும்னு எந்த கட்சியும் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையலை. பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு அலையலை. அப்போ முஸ்லீம்களை ஒழிக்கணும், ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு திரா திராவிடர்கள் திமுக காரவங்கெல்லாம் வந்து பெரியாருக்கு ஜெய் அப்படின்னு சொல்லி தாடியை பிடிச்சி இழுத்து அப்படி செய்கிறாங்களா? கிடையாது தானே. இப்போ கருணாநிதி வாழ்க நீ சொல்லு, இல்லைன்னா நான் உன்னை கொல்லு அப்படின்னு சொல்லி கோஷங்களை முழக்கங்களை இட்டுறாங்களா? இப்படி அரசியல் கட்சி உருவாகுதா? எங்களுக்குன்னு ஒரு வேதம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களா? தமிழங்கிற ஒரு மதத்தை உருவாக்க போகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்களா? இங்கே தாய் மதம் திரும்புங்கள்னு சொல்கிறாங்களா? இதெல்லாம் பாஜக சொல்லுது, சீமான் சொல்கிறாரு, இதே ஒரே மாதிரி இருக்குது. இப்படி திமுக உள்ளவங்களாம் அவங்களாம் அரசியல் எல்லாத்துக்கும் போவாங்க, எல்லாத்துக்கும் வருவாங்க, அதுதான். ஆனால் இவர் அரசியல் கட்சி வச்சு நடத்தலை, இவர் ஒரு புதிய மதத்தை உண்டு பண்ணி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி இஸ்லாமியர்களை பூராமே அங்கேருந்து அழைக்கக்கூடிய வேலைகள், இஸ்லாமியர்களை வந்து தமிழனா தமிழ் தான் எல்லாத்துக்கும் தீர்வு அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடிய வேலைகளை இவர் செய்கிறாருன்னு சொல்லி பொதுவான மக்களும் இந்த மாதிரி கட்சியில் பங்களிப்பதற்கு பயணிப்பதற்கு தகுதியற்ற ஒரு தலைவன், தகுதியற்ற ஒரு கட்சி அப்படிங்கிறத பிஜே அவர்கள் வந்து தெள்ள தெளிவாக அம்பலப்படுத்தியிருக்கிறார். அதே சமயத்தில் அந்த விவாத அறைகூட எல்லா மக்கள்கிட்டையும் நீங்கள் கொண்டு போய் சேருங்க, அவ என்னையும் சேர்த்துங்கங்கிறார். பிஜே அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் அதே அவரும் அதான் சொல்கிறார். இப்போ பிஜே அவர்களுக்கும் நமக்கும் வந்து கருத்து முரண்பாடுகள் இருக்குது. உடன்பட வேண்டிய விஷயத்தில் உடன்படணும், முரண்பட வேண்டிய விஷயத்தில் முரண்படணும். அதே மாதிரி ஒரு கடு ஒரு கடவுளா பல கடவுளா முரண்பாடு இருக்கத்தான் செய்யுது. திராவிடர்களோட அவர் வந்து திராவிட கட்சிகளோட திமுக காரவங்களோட அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா விவாதம்லாம் பண்ணியிருக்காரு. அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உங்களோடு சேர்ந்து நானும் சீமானுக்கு எதிராக விவாதம் பண்ணி அக்குவேர் எனவரை ஆதாரங்களோடு சான்றுகளோடு சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் பகிரங்கமாக அழைப்பு கொடுத்திருக்கிறார். இதுதான் வந்து இன்றைக்கி வந்து ஹைலைட்டு. கண்டிப்பாக விவாதம் நடக்குமா நடக்காதா? ஏன்னா பிஜே பின்வாங்க மாட்டார், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர் கண்டிப்பாக சீமான் அவர்கள் பின் வாங்குவாரா இல்லை வந்து முன் வாங்கி இல்லை முன் வந்தால் நல்லா வாங்கிட்டு போயிடுவார். அதனால் வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுருவார். அந்த அளவுக்கு ஆ ஆதாரங்கள். பிரபாகரனை பற்றியே சொல்கிறாரு. பிரபாகரன் உண்மையிலே அங்கே உள்ள தேசியம் என்ன, இங்கே உள்ள தமிழ் தேசியம்னா என்ன, மொழியை வச்சு கொள்கையை வளர்க்கலாமா, மொழி ஒரு மொழிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறதா, இப்படின்னு இலங்கையில் உள்ள அரசியல் இந்தியாவில் உள்ள அரசியலெல்லாம் ஒப்பிட்டு நீ தூக்கி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விளாசு விளாசு விளாசியிருக்காரு சீமான் அவர்களை. சீ சீமான் ஆபாசமாக பேசிய ஆடியோக்கள், திட்டுன ஆடியோக்கள் எல்லாமே மறுபடியும் வெளியாகி கொண்டே இருக்கிறது. ஆகையால் என்னென்னா அவருக்கு எதிரி அவர் டீம்லேயே இருக்குது, நாம் தமிழ் கட்சியிலே இருக்குது, வெளியாக்கி விட்றாங்க என்கிட்ட. இவர் ஒரு தலைவன் மாதிரி, நம்ம ஏற்கனவே இவரை பற்றி சம்மந்தமாக வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு தலைவன் மாதிரியே பேச மாட்டார். ஒரு நிதானம் நிதானமற்ற ஒரு முறையற்ற பேச்சுக்கள், கைதட்டுறது, விசிலடிக்கிறது, அது வர்றதுனால கத்தி வான்னு கத்தி என்னத்தையாவது பேசின உடனே கைதட்டின உடனே ஆன்னு சிரிச்சு அவரே சிரிச்சுக்கிடுவார். அந்த மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரே இங்கிலீஷ் பேசுவார் இங்கிலீஷ் பேசுவார். அப்போ இப்படி தரைக்குறைவாக பேசக்கூடிய ஒரு நபர்களை தலைவனாக எடுத்து நம்ம போனோம்னா மற்ற மக்கள் போகிறாங்களா போக மாட்டாங்களா அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். இஸ்லாமியர்கள் உங்களுக்கு இந்த வந்து நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் முடிவு நீங்கள் தான். எல்லா முஸ்லீம்களும் அதில் போய் சேர்றது கிடையாது. சேர்ந்த சில முஸ்லீம்கள் இப்போ நிறையா பேர் கொஞ்சம் பேர் வெளியில் வரத்தான் செய்கிறாங்க. பதிலில்லை என்று அமைதியாக இருக்கக்கூடிய சில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அதனால் அவர் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைன் பிஜேயில் வந்து போய் பாருங்கள், யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், ஜீவா டுடேலையும் பேட்டி கொடுத்துருக்குறாங்க, அதுலேயும் போய் பாருங்கள், தெள்ள தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. இதை நம்ம மக்களுக்கு ஒரு தகவலாக சொல்லிக் கொடுக்குறோம். வாஹிரதான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த இடத்துல ஒரு சமகால விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னன்னு கேட்டால், இந்த சைமனுடைய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கல, இதன் இதற்கும் பெரியாருக்கும் அந்த நடக்கக்கூடிய விமர்சனங்கள் மத்தியில் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பெரியார் வந்து முஸ்லீம்களை தரக்குறைவாக கேவலமாக பேசியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு, அவருடைய குடியரசு இதழில் இந்த மாதிரிலாம் இது துலுக்கர்கள் என்றெல்லாம் எழுதி நாட்டை விட்டு போங்கன்னு எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரியான விமர்சனங்களை போட்டு முஸ்லீம்களையும் அந்த பகுத்தறிவாளர்களையும் வந்து மோத விடக்கூடிய வகையில் ஒரு கருத்து வந்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை செய்கிறது யாருன்னு கேட்டால், முஸ்லீம்களை வந்து மதமாற சொல்லக்கூடிய இந்த சைமன்கிறவனுடைய கூட்டம் தான் இதெல்லாம் செய்கிறது. பெரியார் அப்படி சொன்னார்னு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியாரிஸ்டுகள் வந்து உரிய முறையில் எதிர்வினையாட்ட தெரியல உங்களுக்கு. பெரியார் வந்து பல கருத்துக்களை சொல்லியிருப்பார்ல, அதுகளை எடுத்து போட்டு இவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன மாதிரி பதில் சொல்லணும்னு தெரியாமல் என்ன செய்கிறாங்க, வகையில் மழுப்புற வகையில் சொல்கிறார்கள். பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பல நிலைகள் அவர் இருந்திருக்கிறார். பெரிய பக்திமானாக இருந்திருக்கிறாரு. பக்திமானாக இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயத்தை தான் அவர் பேசியிருப்பார். துறவு மேற்கொண்டு காசிக்கெல்லாம் போயிருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் சொன்ன கருத்துக்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், அது சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். அவருடைய அலுவலகத்தை திறந்து வைக்கிறத சாமியார்களை கூப்பிட்டு வச்சு திறந்து வச்சிருக்கிறாரு. அது அதை பற்றின செய்தி எடுத்து போட்டு கடவுள் இல்லைன்றார், அவர் செஞ்ச வேலையை பாருங்கள், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் ஒரு அவருடைய வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து அந்த துவக்க காலத்தில் இருக்கிற சிந்தனைகள் வந்து படிப்படியாக மாறி அவர் காங்கிரஸில் இருந்தார். காங்கிரஸுடைய அதே கொள்கை கோட்பாடை தான் அவரும் வச்சிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்றைக்கு வந்து ஒரு சுயமரியாதை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், பெண் விடுதலை இந்த மாதிரி தலைப்புகளை எடுக்க ஆரம்பித்தாரோ அதுக்கு பிறகு சொன்ன கருத்துக்களும் அதுக்கு முந்தி சொன்ன கருத்துக்களும் நிச்சயமாக முரண்பட்டதாகத்தான் இருக்கும். அதாவது திருவள்ளுவரை திருக்குறளை ரொம்ப கேவலமாக பேசினார், பிறகு திருக்குறளை ஆதரித்தார். அவர் திருக்குறளை பற்றி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தமிழை ஒரு மாதிரியாக கேவலமாக பேசினார் ஒரு கட்டத்தில், பிறகு தமிழை வந்து இணைஞ்சார், அதுக்கு ஆதரவாக இருந்தார் என்று அவருடைய வாழ்க்கையில் வந்து துவக்க காலத்தில் இருந்த நிலைக்கும் பின்னாடி இருந்த நிலைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. இப்படி இருக்குமேயானால் ஒரு பொதுவான நடுநிலையாக சிந்திக்கிற மக்கள் எதை எடுத்துக்கொள்வார்கள் என்று கேட்டால், ஒரு மனிதர் இறுதியாக எந்த நிலையில் இருந்தாரோ அந்த நிலையில் அவர் சொன்னதை மாத்திரம்தான் அவருடைய கருத்தாக எடுத்து சொல்ல வேண்டும். அவர் எந்த கருத்திலிருந்து விலகி கொண்டாரோ மாற்றி கொண்டாரோ அதை கொண்டாந்து போட்டு விமர்சனம் பண்ணுவது வடிகட்டிய ஒரு அயோக்கியத்தனம். பெரியார் வந்து முஸ்லிம்களை பற்றி தரக்குறைவாக பேசினாரான்னா பேசியிருக்கிறார், அதில் மாற்று கருத்து கிடையாது. திருக்குறளை கேவலமாக பேசியிருக்கிறார், தமிழையும் திட்டியிருக்கிறார், இன்னும் பல விஷயங்களை இணைஞ்சிருக்கிறார். அவர் ஏற்கத்தகாத கருத்துக்களை கொண்டவராக அது ஒரு கட்டத்தில் இருந்திருக்கிறார். என்றைக்கு வந்து அவர் சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்து அவர் வழி வழி அந்த முறைகளை மாற்றி கொண்டாரோ அதுக்கு பிந்தி அவர் சொன்ன விஷயங்கள் தான் அவருடைய கருத்து. எதில் ம இறந்து போகிற வரைக்கும் இருந்தாரோ, எந்த நிலைப்பாட்டில் எந்த கொள்கையில் மரணிக்கிற வரைக்கும் அவர் இருந்தாரோ அதைத்தான் அவருடைய கொள்கையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இது அவருக்கு மாத்திரம் உள்ள நிலையில் யாரை பற்றி சொல்வதாக இருந்தாலும் யாரை பற்றி சொல்வதாக இருந்தாலும் அனைவருக்கும் கடந்த காலம் இருக்கும். கடந்த காலத்துக்கும் நிகழ்காலத்திற்கும் அல்லது ஒரே மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்திருப்பாங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நாங்களே வந்து இன்றைக்கி இந்த சிறுக்கு பிதத்து இதெல்லாம் எதிர்த்து பேசுகிறோம். அதையெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம செஞ்சுருப்போம். அப்போ ஒரு நிலைப்பாட்டில் வந்து அப்போ இதையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பெரியார் வந்து அவர் ஒரு இந்த இந்த நிலைப்பாட்டுக்கு வருவதற்கு முன்னால் பலவிதமான உதாரணம், பூமி எப்படி உண்டானுச்சுன்னு கேட்டால் சூரியன்லேருந்து ஒரு துண்டு உடஞ்சி உளுந்து அதுதான் பூமியாக போச்சு என்றெல்லாம் கூட எழுதி வச்சிருக்கிறார். அதெல்லாம் வந்து துவக்க காலத்தில் அவர் அதை நோக்கி பயணிக்கும் பொழுது அந்த விஷயங்களை தேடக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். அதுகளை கொண்டாந்து வைத்து என்ன செய்கிறாங்கன்னா, பெரியாரை வந்து கேவலப்படுத்தணுங்கிற ஒரு சிந்தனையில் போகக்கூடியவர்கள் தான் பெரியார் முஸ்லீம்களுக்கு பெரிய எதிரியாக இருந்தாருங்கிற மாதிரி எதிரியாக தான் இருந்தார் ஒரு கட்டத்தில். அதை ப அவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு பாகிஸ்தான் என்றால் நமக்கு வந்து திராவிட நாடு வேணும். திராவிட நாடுங்கிறது அந்த அடிப்படையில் அவர் கோரிக்கை ஆரம்பிக்கவே செய்கிறார். திராவிட நாடு எங்களுக்கு வேணுங்கிற கோரிக்கையெல்லாம் வரும் பொழுது அந்த மாதிரி பேசியிருக்கிறார். அதெல்லாம் அவருடைய ஒரு கடந்த காலத்தில் உள்ள ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரி எடுத்து வைத்த இந்த சைமான் சைமன் குரூப் வந்து பேசுவார்களேயானால் அப்போ இந்த பெரியாரிஸ்டுகள் என்ன பதில் சொல்லணும்னு கேட்டால், அவருடைய இறுதி நிலைப்பாடு என்ன அதை பேசுங்கடா. முந்தைய நிலைப்பாடு எதை அவரே மாற்றிக்கொண்டு அதில் விடுபட்டு விலகி வந்து விட்டாரோ அதை பேசலாம். அறிவாளி இப்படி பேசலாமா? எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்குமே, எல்லாருக்குமே இந்த மாதிரி ரெண்டு நிலை மூன்று நிலையெல்லாம் இருக்குமே. அதுவும் நீண்ட காலம் தொண்ணூத்தஞ்சு நூறு வருஷத்துக்கு நெருக்கமாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அதில் பல காலகட்டங்களை கடந்து வரும்போது பலவித கருத்துக்கள் அவர்கிட்ட வந்திருக்கு. ஆனால் இந்த சைமன் வந்து இருக்கிற பத்து வருஷத்துலேயே நாற்பது கருத்தை மாற்றி மாற்றி பேசியிருக்கிறான். இவங்க என்ன செய்கிறாங்க, என்ன பத்து வருஷத்தில் மாற்றி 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 பேசுறது இருக்க, இந்த மாதிரியான வேலை அவர் செஞ்சது கிடையாது. அவர் ஒரு நிலையில் இருக்கும்போது நினைஞ்சார், அந்த எதை எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் ஆதரிச்சு அந்த உறுதியாக சொல்லுவார். அப்போ பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பிற்போக்கான சில கருத்துக்கள் சொன்னதாக எடுத்து வைக்கிறாங்கல்ல, அதுகள் எல்லாமே வந்து அந்த நிலை வந்து ஒரு காலத்தில் உள்ளது, ஒரு நிலையில் இருந்தார். இறுதி வரைக்கும் அந்த முஸ்லீம்களுடைய அந்த எதிர்ப்பு நிலையில் அவர் இருந்தாரான்னு கேட்டால் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பல சகோதரர்கள் தீண்டாமையிலிருந்து விடுபட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் இஸ்லாத்துக்கு போயிருங்க அவருடைய இறுதி உரையிலே வருது, இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்துன்னு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரை வந்து புத்தகமாக கூட வெளியிடப்பட்டிருந்தது. அப்படி அளவுக்கு முஸ்லீம்களுடைய எல்லாம் இஸ்லாத்துக்கு போய் சேருங்க, காலையில் வந்து தீண்டத்தகாத இருந்தாலும் சாயந்தரத்துக்கு வந்து உயர்ந்த ஜாதியாக மாறிடுறான் என்றெல்லாம் இஸ்லாத்தை பற்றி சிலாகித்து சொன்னவர் தான். அதனால் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாத்துக்கும் அவர் எதிராக இறுதி கட்டத்தில் எது அவருடைய இறுதியான நிலைப்பாடு அப்போ அப்படி இருக்கலை.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.